தூக்கங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லானது, ரொம்ப இனிமையானது. நம்ம அனுபவிக்க வேண்டியது இந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்காக தான் நாம் பிறந்திருக்கோம். அப்படிங்கும்போது நாம் அனுபவிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் தூக்கங்கிறது. அதனால் வந்து நம்ம தூக்கத்தை தியாகம் பண்ணக்கூடாது. அதே நேரத்தில் நம்ம நல்லா தூங்கணும், தூக்கத்தை என்ஜாய் பண்ணணும்னு விடிய விடியவும் தூங்கக்கூடாது. அது நம்ம உழைப்பை கெடுத்துரும். உழைப்பை கெடுக்கின்ற தூக்கம் நமக்கு தேவையில்லை. அதுபோல் தூக்கத்தை கெடுக்கின்ற உழைப்பும் நமக்கு தேவையில்லை. தூக்கமும் தேவை, உழைப்பும் தேவை. அதனால் வந்து விடிய விடிய தூங்குனீங்கன்னா, காலங்காத்தால 6 மணி வரைக்கும் 7 மணி வரைக்கும் தூங்குனீங்கன்னா, உங்கள் தூக்கத்து மேலே, உங்களுக்கு உழைப்பு மேலே ஒரு அவநம்பிக்கை ஏற்பட்டுரும். உங்கள் மேலேயே ஒரு தன்னம்பிக்கை வராது. அதனால் நாம் தூக்கத்தை என்ஜாய் பண்ணணும். அதே நேரத்தில் நம்முடைய தூக்கம் நமது உழைப்பை இடையூறு செய்யக்கூடாது. நமது உழைப்பு மீதான தன்னம்பிக்கையை குறைத்து விடக்கூடாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா என்ஜாய் பண்ணி தூங்கணும். சீக்கிரமாக தூங்கிடணும். அதிகாலையில் எழுந்திருக்கணும். அந்த தூக்கம் வந்து எப்போ நமது உழைப்பை இடையூறு செய்கிறது, பகல் நேர உழைப்பை எப்பொழுது இடையூறு செய்கிறதுனா, விடிஞ்ச பிறகும் தூங்கும்போது தான் நமக்கு தன்னம்பிக்கை குறைஞ்சி போயிடும். தூக்கம் இன்பமாக இருக்கும். தூங்கும்போது இன்னும் தூங்கணும் தூங்கணும்னு ஆசையாக இருக்கும், சுகமாக இருக்கும். ஆனால் அப்படி தூங்கி தூங்கி கடைசியில் அந்த தூக்கம் தான் நமக்கு முக்கியம்னு தோணும். தூங்கும்போது நம்மளால் முழிக்கவே முடியாதுன்னு தோணும். அப்போ விடிய விடிய தூங்கும்போது, விடிஞ்ச பிறகும் தூங்கும்போது உழைப்பு மீது நமக்கு நம்பிக்கை இல்லாமல் போய்விடும். அப்போ நம்ம ஒருதலை பட்சமாக இருக்கிறோம். வெறும் தூக்கம் தான் நமக்கு இன்பத்தை தரும், உழைப்பு இன்பத்தை தராதுன்னு நம்ம நினைப்போம். தூக்கத்துக்கு சாதகமாக இருக்கிறோம், தூக்கத்துக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுறோம், உழைப்பு நமக்கு பிடிக்கலை. அப்போ தான் சோம்பேறித்தனங்கிறது வந்துடும், அவநம்பிக்கை ஏற்படும், சோம்பேறி. அதனால் வந்து உழைப்பு மேலே உழைப்பு, தூக்கம், இந்த ரெண்டுமே இரு கண்கள். ரெண்டுக்குமே சமமான எதுவுமே எதை இடையூறு செய்யக்கூடாது. நம்முடைய தூக்கம் வந்து நமது உழைப்பு மீதான நம்பிக்கையை குறைத்து விடக்கூடாது. நமது உழைப்பு என்பது தூக்கத்தை இடையூறு செய்து விடக்கூடாது, தூக்கத்தை இடையூறு செய்யக்கூடாது, தூங்க விடாமல் செய்து விடக்கூடாது, தூக்கத்தை புறக்கணித்து விடக்கூடாது. அதனால் ரெண்டுமே நமக்கு தேவை. அப்போ தான் ஆரோக்கியமாக இருக்க முடியும். அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் வந்து அதிகாலையில் எழுந்திருக்கணும். அது ரொம்ப முக்கியம். அது தன்னம்பிக்கையை தருகிற ஒரு செயல். அப்போ தான் உழைக்க முடியும். உழைப்பு எப்போது ஆரம்பிக்கிறது? உழைப்பு வந்து நம்ம முழிச்ச பிறகு ஆரம்பிக்குது அப்படின்னா அது தன்னம்பிக்கையோடு ஆரம்பிக்க வேண்டும். அது அதிகாலையில் நம்ம எழுந்திருக்கணும். விடியறதுக்கு முன்னாடி எழுந்திருக்கணும். முக்கியமாக விடிஞ்ச பிறகு எந்திரிக்கவே கூடாது. அது வந்து அதை விட சாபக்கேடு ஒரு ஒன்றுமே கிடையாது. விடுவதற்கு முன்பே எழுந்திருக்க வேண்டும். விடுவதற்கு முன்பே நம்ம எழுந்திருக்கணும். ஒரு 5 மணிக்கு எழுந்திருக்கணும், அல்லது 4 மணிக்கு எழுந்திருக்கணும். எந்த அளவுக்கு நீங்கள் சீக்கிரமாக எழுந்திருக்கீங்களோ, 2 மணிக்கு கூட எழுந்திருக்கலாம். எழுந்துட்டு நம்ம செய்ய வேண்டிய வேலை ஏதாவது படிக்க வேண்டியது எதாக இருந்தால் படிச்சுட்டு திரும்ப ஒரு 6 மணிக்கு கூட படுக்கலாம். 2 மணிக்கு எழுந்துட்டு 4 மணி நேரம் நம்ம படிச்சுட்டு ஏதாவது வேலைகளை இதெல்லாம் பார்த்துட்டு அதிகாலையை பயன்படுத்தி விட்டு அப்புறமா ஒரு 6 மணிக்கு கூட படுத்து ஒரு 8 மணிக்கு எழுந்துருங்க காலையில். அந்த அளவுக்கு அதிகாலை நேரம் ரொம்ப முக்கியம். அப்படி நம்ம தூங்கவும் செய்யணும், உழைக்கவும் செய்யணும். உழைப்பையும் என்ஜாய் பண்ணணும், தூக்கத்தையும் என்ஜாய் பண்ணணும். அப்படின்னா சீக்கிரமாக தூங்கணும்.
நம்ம தூக்கத்தோட நேரத்தை குறைச்சிடக்கூடாது. சீக்கிரமாக தூங்கணும். ஒரு 8 மணிக்கு கூட தூங்குங்க. 8 மணிக்கு தூங்குனீங்கன்னா 2 மணிக்கு சூப்பராக எழுந்திருப்பீங்க. நல்லாவும் தூங்குவீங்க. ஆனால் ரொம்ப கஷ்டம். எது கஷ்டமோ அங்கே தான் வந்து பயனே இருக்கும், நன்மைகளே இருக்கும். கஷ்டமான அது கஷ்டமான விஷயத்தில் தான் நன்மை. அதனால் சீக்கிரமாக 8 மணிக்கு அல்ல 9 மணிக்கு தூங்குங்க. 9 மணிக்கு தூங்கலாம். 8 மணிக்கு தூங்க ஆரம்பிச்சிடணும். 9 மணிக்கு தூங்குனீங்கன்னா கண்டிப்பாக அதிகாலையில் ஒரு 2 மணிக்கு எழுந்திருக்கலாம். அப்புறம் 2 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் வேலை பார்த்துட்டு 6 மணிக்கு படுத்து ஒரு 8 மணிக்கு எழுந்துருங்க. இந்த மாதிரி ஒரு 8 மணிக்கு எழுந்துட்டு போய் உங்கள் வேலையை பாருங்கள். உங்கள் ஆஃபீஸுக்கு இதை வந்து பாருங்கள். இந்த மாதிரி நம்ம தூக்கம், உழைப்பு இரண்டுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். தூக்கமும் அற்புதமானது, உழைப்பும் அற்புதமானது. தூக்கமும் நமக்கு தன்னம்பிக்கை தர வேண்டும். நல்லா தூங்கணுன்னா திருப்தியாக இருக்கும், திருப்தியை தர வேண்டும். அதுபோல் நல்லா உழைச்சோன்னா திருப்தி. இந்த 2 திருப்தியும் நமக்கு தேவையாக இருக்கிறது.